எஸ்சிஓ சம்மிட், அதாவது சீனாவோட டியான்ஜின் நகரில் நடந்த சாங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் சம்மிட்ல கலந்துக்கிட்டு நேத்து நம்ம மோடிஜி நாட்டுக்கு திரும்பி இருக்கிறாரு. இதை அந்த பக்கம் சங்கிகள் கொண்டாடி தீர்த்துக்கிட்டு இருக்கிறானுங்க. பாத்தியா எங்க ஜி ஒரே ஒரு மீட்டிங்ல ஒட்டுமொத்த அமெரிக்காவோட சோழியவே முடிச்சு விட்டாரு. அமெரிக்காவோட ஆணவம், அக்கிரமம், அவனோட டாலர் மோனோபோலி அத்தனைக்கும் ஒரு மீட்டிங்க, ஒரே மீட்டிங்ல எங்க ஜி வேட்டு வச்சாரு பாத்தியா இல்லையான்னு சங்கிகள் ஒரு மாதிரி பரவசத்தின் உச்சத்துல இருக்கிறானுங்க. கூடுதலா சங்கிகள் நம்மளை நோக்கி சில கேள்வி கணைகளையும் வீசுறானுங்க. டே தேச துரோகிகளா, இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்கடான்னு நம்மளை நோக்கி சீர்றானுங்க. அதாவது பிஜேபி ஆதரிக்கிறதுனால இவனுங்கெல்லாம் தேச பக்தர்களா, பிஜேபிக்கு எதிராக பேசுறதுனால நம்மெல்லாம் தேச துரோகிகளா, சொல்லுங்கடா தேச துரோகிகளா அப்படின்னு சில கேள்விகளை கேட்கிறானுங்க. அங்க புத்தினோட ஜி முக்கால் மணி நேரம் முக்கியமான விஷயம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அந்த பக்கம் ஜி ஜின்பிங்கோட சீரியஸா ஜி சில நிமிஷங்கள் பேசிக்கிட்டு இருந்தாரு. அதெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமாடா, சொல்லுங்கடாங்கிறேன் அப்படின்னு நம்மளை நோக்கி சங்கிகள் சில கேள்வி கணைகளை வீசுறானுங்க. எங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாதுப்பா, எங்களுக்கெல்லாம் அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு அறிவு கிடையாது, நீங்க தான் ஏகப்பட்ட அறிவாளிகளாச்சே, என்னதான் பேசுனாங்க, அந்த முக்கியமான விஷயங்கிறது தான் என்ன அப்படின்னு கேட்டா அதுக்கு ஒரு மாதிரி குத்து மதிப்பா உருட்டுறானுங்க. அதே உங்களுக்கெல்லாம் புரியாது, தேச துரோகிகளுக்கெல்லாம் அது புரியாது, சங்கிகளுக்கு மட்டுமே புரிகிற சங்கேத பாஷை அது. அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்களும் தேசபக்தர்களா மாறிடுவீங்களா அப்படின்னு ஒரு மாதிரி உருட்டிட்டு ஓட்டமா ஓடுறானுங்கன்னு வைங்க. சரி, ஆர்கசம் தானே, காசா பணமா அடைஞ்சிட்டு போறானுங்க விடுங்க, அதுல நமக்கு என்ன வந்தது? Right, coming to the point. இந்த எஸ்சிஓ சம்மிட்டால உண்மையில இந்திய மக்களுக்கோ இந்த நாட்டோட பொருளாதாரத்துக்கோ ஏதாவது லாபம் இருக்குதா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கான பதில்ங்கிறது ரொம்ப சிம்பிள். அப்படி எல்லாம் அதுல ஒரு கூந்தலும் கிடையாது. இன்ஃபேக்ட் இந்த எஸ்சிஓ அமைப்புங்கிறத சைனாக்காரன் அவன் நலனுக்காக உருவாக்கி வச்சிருக்கிற ஒரு அமைப்பு. எப்படி யூஎன் ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டு, ஐக்கிய நாடுகள் சபைன்னு ஒரு அமைப்பை உருவாக்கி வச்சுக்கிட்டு அமெரிக்காக்காரன் நெம்ப நாளா அதை அவனோட நலனுக்காக மட்டுமே பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறானோ அந்த மாதிரி தான் இந்த எஸ்சிஓ அமைப்புங்கிறதான். அதாவது இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த ஐக்கிய நாடுகள் சபையை அமெரிக்கா உருவாக்கும் போது அவன் சொன்ன நியாயம்ங்கிறது என்ன, இனிமேல்லாம் இப்படி அடிச்சுக்கிட்டு சாகக்கூடாது, இந்த இம்பீரியலிசம்ங்கிறதெல்லாம் இனிமேல் இருக்கவே கூடாது, அந்த பேரரசு இந்த பேரரசு, ஒட்டோமன் பேரரசு, பிரிட்டிஷ் பேரரசு, முகல் பேரரசுங்கிற மாதிரி இந்த பேரரசு கலாச்சாரம்ங்கிறதே இம்பீரியலிசம்ங்கிறதே இனிமே இருக்கக்கூடாது, நாம் எல்லாரும் ஒன்று கூடி ஒத்துமையா வாழுவோம், யாரும் யாரோடையும் சண்டை போட்டுக்காம நாமளே பார்த்துக்குவோம். ஒரு நாடு இன்னொரு நாட்டு கூட சண்டைக்கு போறதுங்கிறதோ, ஒரு நாட்டுக்காரன் ஏகப்பட்ட நாடுகளை பிடிச்சி வச்சுக்கிட்டு நாம் பெரிய பேரரசு எம்பையரு அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுங்கிறதெல்லாம் இனிமே இருக்கவே கூடாது. அதை இந்த ஐநா உறுதி செய்யும். இனிமேல் நமக்குள்ள சண்டை சச்சரவுங்கிறதே வராது. அப்படியே வந்தாலும் இடையில தலையிட்டு இந்த ஐநா பஞ்சாயத்து பண்ணி ஒரு மாதிரி அந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்த்து வைக்கும். இப்படியெல்லாம் உருட்டி தான் ஐநாவை அமெரிக்கா உருவாக்குச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்குது, அது அமெரிக்காவின் நலனுக்காக மட்டுமே தான் செயல்படுது. பேரரசு கலாச்சாரமே கூடாதுன்னு ஐநாவை உருக்குன உருவாக்கின அமெரிக்கா இன்னைக்கு வரைக்கும் அமெரிக்க பேரரசாவே உலகத்துல கம்பு சுத்திக்கிட்டு இருக்குதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் இந்த ஐநாவும் தான். ஏன்னா அமெரிக்காவுக்கு எது நல்லதோ அதை பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குற வேலையை தான் இந்த ஐக்கிய நாடுகள் சபைங்கிறது அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ச்சியா செய்து கொண்டே வந்திருக்கிறது. இந்த உண்மை இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அத்தனை பேருக்கும் தெரிஞ்சு போயிட்டதுனால தான் இந்த ஐநா சபைக்கெல்லாம் இப்போ பெருசா ஒன்றும் மீனிங்கே இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவே அதை கைவிடுற நிலைமைக்கு கிட்டத்தட்ட வந்துருச்சுன்னு வைங்க. இந்த எஸ்சிஓங்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். இது இந்திய அரசாங்கத்துக்கும் சரி நம்ம ஜிக்கும் சரி நல்லாவே தெரியும். நமக்கெல்லாம் தெரியுதா இல்லையாங்கிறது வேற விஷயம். நம்ம ஜிக்களுக்கு இது சீனாவின் நலனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்புங்கிறது தெல்ல தெளிவாக தெரியும். அதனால தான் ஜி இதோட மீட்டிங்கெல்லாம் நேரில் போகிறதுக்கெல்லாம் பெருசாக ஆர்வம் காட்டினதே கிடையாது. சும்மா வீடியோ காலில் போய் ஒரு அட்டன்ஸை போட்டு வருவார். இதுக்கு முன்னாடி பல மீட்டிங்களுக்கு ஜி இந்த எஸ்சிஓ மீட்டிங்களுக்கு ஜி நேரில் போனதே கிடையாது. எல்லாம் வீடியோ காலில் ஒரு அட்டன்ஸை போட்டு சும்மா சம்பிரதாயமாக பேசிட்டு வருவார். எப்படி சாப்பிட்டீங்களா, அங்கே ஏதாவது மழை மாதிரி பெய்யுதா, இல்லை குளிர் வெளுக்குதா, இல்லை வெய்ய வெளுக்குதா, என்ன நடக்குது, குழந்தை குட்டிகளுக்கு தீபாவளிக்கு துணிமணியெல்லாம் பூ துணியெல்லாம் எடுத்துட்டீங்களா, எடுக்கலைன்னா பட்டுன்னு போய் ஆஃபர் முடியறதுக்குள்ளே எடுத்துருங்க, நல்லா சாப்பிட்டு தெம்பா இருங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சும்மா சம்பிரதாயமாக பேசிட்டு வருவாரே தவிர ஜி நேரில் போகிறதுக்கெல்லாம் ஆர்வமே காட்ட மாட்டார். ஆனால் இந்த தடவை நிலைமை அப்படி இல்லை. ஒரு பக்கம் ராகுலோட ஓட்டு திருட்டு குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் பட்டுன்னு அமெரிக்கா ஐம்பது பர்சன்ட் வரியை போட்டு ஒரு மாதிரி ஜியோட சூப்பர்மேன் அவர் உலகத்தையே காப்பாற்ற வந்த ஒரு கடவுளை அப்படிங்கிற அந்த இமேஜுக்கெல்லாம் அவன் வேட்டு வச்சு விட்டான். டோட்டலாக ஜியோட இமேஜுங்கிறது ஒரே மாசத்துல நெம்ப கீழே போயிருச்சு. இதை எப்படி மீட்டெடுக்கிறதுன்னு பார்த்தாப்புல ஜி பார்த்தா அந்த பக்கம் இந்த எஸ்சிஓ மீட்டிங் நடக்குது, அதுவும் சைனாவிலேயே நடக்குதுன்னு டக்குன்னு உட்ரா சண்முகம் வண்டி அங்கன்னு டக்குன்னு போய் அங்கே இறங்கிட்டாரு. அங்கே இந்த பக்கம் ஜி ஜின்பிங்கையும் இந்த பக்கம் புத்தினையும் நிற்க வச்சு ஒரு மாதிரி அவங்கள இந்த பக்கம் அப்படி பார்த்து திரும்ப நிற்கிற மாதிரி ஒரு ஏற்பாட்டம் பண்ணி நடுவில் இவர் நின்று ஒரு மாதிரி ஆஹா அப்படின்னு சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை எடுத்து சில பல வீடியோக்களை எடுத்து சங்கிகளை விட்டு அதை ஒரு மாதிரி பரப்ப விட்டு அங்கிருந்தே சீனாவிலிருந்தே அமெரிக்காவுக்கு ஜி ஆப்படிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கதையை தொடர்ச்சியாக பரப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணி இழந்த தன்னோட இமேஜை மீட் எடுக்கிறதுக்கு ஜி முயற்சி பண்ணியிருக்கிறாரு. அவ்வளோதான். மற்றபடி ஜி கலந்துகிட்ட இந்த எஸ்சிஓ மீட்டிங்கால இந்திய பொருளாதாரத்துக்கு கா காசு வெறும் கா காசு கூட பிரயோஜனம் கிடையாதுங்கிறதான் பிராக்டிக்கலான உண்மை. இதுக்கு ஆதாரம் தேடி நீங்க அகில உலகமெல்லாம் அலைய தேவையில்லை. நம்ம ஊர் ஷேர் மார்க்கெட்டை பார்த்தீங்கன்னாவே போதும். உண்மையிலேயே ஜி இதில் ஏதாவது சாதிச்சிருந்தா இந்தியன் ஷேர் மார்க்கெட் ஒரு அஞ்சு பர்சன்டாவது ஏறி இருக்கணும்ல. அஞ்சு பர்சன்ட் இல்லை, அரை பர்சன்ட் கூட ஏறல, அப்படியே தான் கிடக்குது. போன வாரம் நிஃப்டி எங்க இருந்ததோ அங்கே தான் இந்த வாரமும் இருக்குது. போன மாதம் நிஃப்டி எங்க இருந்ததோ அங்கே தான் நிஃப்டி இப்பயும் இருக்குது. இன்ஃபேக்ட் போன வருஷம் நிஃப்டி எங்க இருந்ததோ அங்கே தான் இப்பயும் இருக்குது. ஒரு வருஷமாவே அதில் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது.
இதுவே அந்த பக்கம் அமெரிக்காவோட டவ் ஜோன்ஸ் ஆல் டைம் ஹையில் இருக்குது, ஜப்பானோட நிக்கி ஆல் டைம் ஹையில் இருக்குது, பல யூரோப்பியன் ஷேர்ஸ் ஆல் டைம் ஹையில் இருக்குது. ஆனால் நிஃப்டி சென்செக்ஸ் மட்டும் போன வருஷம் எங்க இருந்ததோ அங்கேயே தான் இப்பயும் இருக்கும்னா என்னத்தை சொல்றது? ஒரு அஞ்சு பர்சன்டாவது ஜி இதில் ஏதாவது சாதிச்சிருந்தாருன்னா இந்தியன் மார்க்கெட் ஏறி இருக்கணும்ல, ஏன் ஏறலை? அதுதான் கை தட்டுறது வேற, காசு கட்டுறது வேற. கை தட்டுறது கூமுட்ட சங்கிகள் எந்த விஷயத்துக்கு வேணும்னாலும் கைதட்டி ஜி திருப்பிடுவாரு, நட்டுருவாரு, புடுங்கிடுவாருன்னு எதையாவது பேசிட்டு போயிட்டே இருப்பானுங்க. ஆனால் ஷேர் மார்க்கெட்டில் காசு கட்டணும்ல, அதுக்கு உண்மையிலேயே ஆதாரப்பூர்வமாக ஏதாவது ஒரு விஷயம் வேணும்ல. ஜி இந்த மாநாட்டின் மூலமாக சாதிச்சதுன்னு ப்ராக்டிக்கலாக ஏதாவது இருந்தால் தானே காசு கட்டுறவங்க தைரியமாக கட்டுவாங்க. அதெல்லாம் எதுவும் இல்லை, அதெல்லாம் ஆல் டைம் கையில் இருக்குது, இது மட்டும் அங்கேயே படுத்து கிடக்குதுன்னா நீங்களே புரிஞ்சுங்க. இந்த மீட்டிங்கிறது பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு விஷயம். ஜியோட சரிஞ்சு போன இமேஜை சாயாம தூக்கி நிறுத்துகிற ஒரு முயற்சி, அவ்வளவுதான். அதை தாண்டியெல்லாம் இதுக்கு எந்த முக்கியத்துவமும் இல்லை. மற்றபடி ராகுல் காந்தி இந்த ஓட்டு திருட்டு யாத்திராவை பீகாரில் நேற்று நிறைவு பண்ணியிருக்காரு. நிறைவு பண்ணிட்டு புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ஒரு அட்டாக் ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதாவது பிஜேபி சங்கிகளே தயாராகிக்கிங்க, நான் இது வரைக்கும் வீசுனது அணுகுண்டு மட்டும்தான், அதை விட மோர் பவர்ஃபுல்லான ஹைட்ரஜன் குண்டை அடுத்து வீச போகிறேன், பார்த்துக்கலாம் நீங்களா நானான்ட்டு ஒரு மாதிரி வீராவேசமாக பேசியிருக்கிறாரு.
भैया, एटम बम का नाम सुना आपने? सुना है एटम बम का नाम? उससे बड़ा क्या होता है? उससे बड़ा क्या होता है? एटम बम से बड़ा हाइड्रोजन बम होता है। होता है नहीं होता है? माधवपुरा में हमने एटम बम दिखाया था। बीजेपी के लोगों तैयार हो जाओ, हाइड्रोजन बम आ रहा है, हाइड्रोजन बम आ रहा है, तैयार हो जाइए।
இப்பவும் சொல்கிறேன், இதுக்கெல்லாம் சங்கி கும்பல் அசந்துரும்னு நான் சத்தியமாக நம்பலை. இந்த ராகுல் காந்தியோட அட்டாக்கை கண்டு அவங்க பயந்துருவாங்க, மதவெறி பிரச்சாரத்தையெல்லாம் கைவிட்டுருவாங்க, தேர்தல் பித்தலாட்டத்தையெல்லாம் கைவிட்டு ஒரு மாதிரி நேர்மையான ரூட்டுக்கு வந்துருவாங்கன்னெலாம் நான் சத்தியமாக நம்பலை. இன்ஃபேக்ட் இந்த மதவெறி பிரச்சாரத்தை பொறுத்த வரைக்கும் சங்கிகள் அவங்களா நினைச்சாலும் அதை கைவிட முடியாது. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம், வலிமையான கூர்மையான ஆயுதங்கிறது இந்த மதவெறி பிரச்சாரம் தான். இந்த ராகுல் இந்த ஓட்டு திருட்டு யாத்திரையை ஆரம்பிச்சதுக்கு அப்புறமாவும் அந்த பக்கம் ஜீக்கள் பேசியிருக்கிறாங்க, நாங்கள் பீகாரை ஊடுருவல்காரர்களிருந்து மீட்டெடுப்போம், மீட்டு பீகாரிகள்கிட்டயே திரும்ப கொடுப்போம்னு அதே மதவெறி பிரச்சாரத்தை அவங்க தொடர்ச்சியாக பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அதையும் இந்த தேர்தல் தில்லுமுள்ளுகளையும் கைவிட்டுட்டா பிஜேபிக்கு பாலிடிக்ஸே கிடையாது. ஸோ அந்த மதவெறி பிரச்சாரம்ங்கிறது ஒரு மாதிரி அப்பப்போ முனை மழுங்கி போன மாதிரி அவங்களுக்கே தோணும். அந்த சமயங்களில் அதை கூர்திட்டுற வேலையை தான் பார்ப்பாங்களே தவிர அதை தூக்கி எறிஞ்சிட்டு வேற ஒரு ஆயுதத்தை கையில் எடுப்போம்னு அவங்க ஒரு நாளும் வேற ஒரு ரூட்டுக்கு போகவே மாட்டாங்க. ஏன்னா திரும்பவும் சொல்கிறேன், அவங்கக்கிட்ட இருக்கிறதே அதுதான். இருந்தாலும் இந்த சூழ்நிலையில் ராகுல் இந்த மாதிரி ஒரு முயற்சியை முன்னெடுத்ததை நாம் வரவேற்கணும். இன்னும் அக்ரெசிவாக இந்த விஷயத்தை அவர் பண்ணுனா உண்மையிலேயே ஹைட்ரஜன் குண்டை வீசுகிற மாதிரியான ஒரு பவர்ஃபுல் அட்டாக்கை பிஜேபி மீது ராகுல் நிகழ்த்தினா அதை வரவேற்கணும், அதை பாராட்டணும், அதற்குண்டான ஆதரவை நாம் தொடர்ச்சியாக கொடுக்கணும். ஏன்னா வேற வழியே கிடையாது.
ராகுல் காங்கிரஸுக்கு தேவைப்படுறாரோ இல்லையோ, இந்தியாவுக்கான இன்றியமையாத தேவையா இன்னைக்கு தேதிக்கு அவர் தான் இருக்கிறாருங்கிறது தான் பிராக்டிக்கலான உண்மை. ஸோ அடுத்தடுத்த அணுகுண்டுகளை அவர் பாரதிய ஜனதாவின் மீது வீசட்டும், நாம் வரவேற்போம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.